அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், கொடி எலுமிச்சை. கொடி எலுமிச்சை பார்த்திங்கன்னா நல்ல பெருசு பெருசாக வந்து ஒரு சின்ன சாத்துக்குடி சைஸில் காய்க்குதுங்க. ஆனால் ஜூஸ் அதில் முழுசும் வருதுங்க, வாசனையாகவும் இருக்குதுங்க. ஆனால் ஒரு சமயத்தில் ஒரு 2 3 அது மாதிரி தாங்க வருது. இன்னும் கொஞ்சம் உரம் கொடுத்தோன்னா நிறைய வருமோ என்னன்னு தெரியலங்க. அதே மாதிரி எலுமிச்சை பாருங்கள், இப்போ இதில் நிறைய காய் வச்சுருக்குங்க. கொத்து கொத்தாக ஒவ்வொரு கிளையிலையும் வந்து 2-3 வருதுங்க. நாங்களும் தொடர்ந்து அதை பறிச்சுட்டே தான் இருக்கோங்க. ஆனாலும் இதில் வந்து நிறைய காய் வருதுங்க. இதை பாருங்கள், ஒரு 20 லிட்டர் அந்த வாட்டர் கேனில் தான் நான் வச்சுருக்கேன். மண்புழு உரம், எரு, மாட்டு எரு, அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மண், செம்மண் இதெல்லாம் கலந்து நம்ம வைக்கணுங்க. வச்சாலே நல்லா காய் வருங்க. இப்போ கோகோபீட் கொஞ்சம் கலந்துக்கலாங்க. அது இல்லாமல் கடலை புண்ணாக்கு, அப்புறமா இந்த கரைசல் வந்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கெல்லாம் கரைசலை வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் வந்து ஒரு ஒரு மக்கு ஊற்றிட்டே வாங்க எல்லா செடிக்கும். காய் நல்லா வைக்குங்க. மிக்க நன்றிங்க.